V S K business கன்சல்டன்ட்டிலிருந்து அன்பான வணக்கங்கள். சென்னையில் இருக்கிற எல்லா சொத்து உரிமையாளர்களையும் நாங்க வரவேற்கிறோம். V S K கூட தொடர்பில் இருங்க. எங்களோட லேட்டஸ்ட் ப்ராஜெக்ட்ஸ், சூப்பர் டிப்ஸ் மற்றும் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க சோஷியல் மீடியால எங்க கூட கனெக்ட் ஆகிக்கோங்க.
நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் பார்க்க எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ், மெசேஜஸ் எல்லாத்துக்கும் எங்க வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. எங்களோட கம்யூனிட்டில சேர எங்க ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் பண்ணுங்க.
அழகான பில்டிங் போட்டோஸ், வீடியோஸ் பார்க்க எங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. உங்க கட்டுமான வேலைகளுக்கு நாங்க இருக்கோம். விஎஸ்கேல கட்டுமானம் மற்றும் மறுசீரமைப்பு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள்ல நாங்க ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். வீட்டுக்கு தேவையான எல்லா சர்வீஸும் நாங்க செஞ்சு தர்றோம். உங்க பழைய வீட்டை புதுப்பிக்க ரெனோவேஷன் ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை ஒரு புதுசா ஒரு பில்டிங் நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டணும்னு பிளான் பண்ணாலும் சரி, உங்க கனவை நிஜமாக்க நாங்க ரெடியா இருக்கோம். உங்க சொத்துங்கிறது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்னு எங்களுக்கு தெரியும். அதனால உங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யறது மட்டும் இல்லாம அதைவிட சூப்பரா செஞ்சு கொடுக்க நாங்க உறுதியா இருக்கோம். நல்ல தரமான வேலை, சரியான நேரத்துல வேலையை முடிக்கிறது மற்றும் எல்லா ஸ்டேஜ்லயும் தெளிவான பேச்சுவார்த்தை, இதெல்லாம் தான் எங்க ஸ்பெஷாலிட்டி.
இப்போவே ஒரு இலவச ஆலோசனை வாங்க. உங்க கட்டுமான ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண தயாரா? ரெனோவேஷன் அல்லது புது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஒரு இலவச ஆலோசனை, ஃப்ரீ கன்சல்டேஷன் வேணும்னா எங்க website W W W dot V S K business consultant dot I N க்கு விசிட் பண்ணுங்க. அங்க எங்க அப்பாயின்ட்மெண்ட் ஃபார்ம் இருக்கும். அதுல உங்க டீடைல்ஸ், என்ன மாதிரி ப்ராஜெக்ட், ரெனோவேஷன், புது கன்ஸ்ட்ரக்ஷன் நு ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. நாங்க உடனே உங்களை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்ட்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றோம். நேரடியாக அப்பாயின்ட்மெண்ட் புக் பண்ண ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஒன்பது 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 என்ற நம்பருக்கு கால் பண்ணலாம். உங்க கனவை நிஜமாக்க V S K business கன்சல்டன்ட்டை நீங்கள் நம்பலாம்.